நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 3 புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நம்பிக்கை என்னும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். பணம் எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு தேவைப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்று உங்கள் பணத்தை முடிந்தவரை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். உறவினர்கள் நண்பர்கள் வந்து மாலை நேரத்தில் அற்புதமாக உங்களை சந்தோஷப்படுத்துவார்கள். தேவையற்ற சந்தேகம் உறவுகளை கெடுக்க உதவுகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் காதலரை நீங்கள் சந்திக்கக்கூடாது. அவர்களை பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவர்களுடன் அமர்ந்து தீர்வு காண முயற்சிக்க வேண்டும். கஷ்டமான பிரச்சனைகளில் இருந்து எளிதாக விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் உங்கள் பெரும்பாலான நேரத்தை வீட்டில் தூங்கலாம். நீங்கள் எவ்வளவு மதிப்பற்ற நேரத்தை வீணடிக்காதீர்கள்.